அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா உரைநடை பகுதியில் உள்ள ஜீவகாருண்ய ஒழுக்கம், நித்திய கர்ம விதி, மூன்று விதிகளை பார்த்தோம். சாதாரண விதி, சாதாரண விதி, பொது விதி, சிறப்பு விதி என்ற மூன்று விதிகளை பார்த்தோம். இப்போது உபதேசி உபதேச குறிப்புகள் என்ற பகுதியை சிந்தித்து கொண்டு உள்ளோம். இப்போது தொடர்ந்து சிந்திப்போம். அதாவது வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள், அண்டத்தில் சந்திர ஆதித்த கிரகண தோஷம் போல் இப்பிண்டத்தில் கிரகண தோஷம் யாதெனில், அண்டத்தில் வந்து கிரகணம் பிடிக்குதில்ல, அந்த தோஷம் மாதிரி இந்த உடம்புலேயுமே கிரகண தோஷம் இருக்குது. அது என்னென்னா, பிண்ட புருஷனுக்குனாக்க இந்த உடம்பில் இருக்கிற ஜீவனுக்கு புறமாகிய கரணம் என்றும், புறமாகிய புறம்னாக்க கரணம்னா மனம் புத்தி சித்தம், புறமாகிய கரணம் என்றும், சந்திரனாகிய தோற்றும் அறிவு, சந்திரனாகிய தோற்றும் அறிவுனா மனம், இரும்பில் துரிசு ஏறுவது போல் விஷய வாசனையில் அழுந்தி, அதாவது அந்த மனம் வந்து பல உலக விஷயங்களில் அந்த விஷயங்களில் அழுந்தி ஏகதேச பிரகாச விளக்கமுடையதுதான். அதாவது பூரா இருள் சூழ்ந்து ஏதாவது அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் விளக்கமுடையது, பிரகாசம் ஏகதேச பிரகாசமுடையது தான் சந்திர கிரகணம் என்று சொல்கிறார்கள். இஃது அறியாமை. சூரிய கிரகணம் என்பது அகப்புறமாகிய, அகப்புறம்னா அகம், அதுக்கடுத்தது அந்த சூரியன்கிறது ஜீவன்னு, பிண்டத்தில் வந்து ஜீவன், அண்டத்தில் வந்து சூரியன் சொல்லுவாங்க. அந்த அகப்புறமாகிய ஜீவன் என்றும், சூரியனாகிய தோற்றுவிக்கும் அறிவு, அதாவது சூரியன் எப்படி இறைவன் நமக்குள்ள ஒரு எண்ணத்தை தோற்றுவிக்கிறாரோ அது மாதிரி சூரியனாகிய தோற்றுவிக்கும் அறிவு, அது உள்ளிருந்து தானாக தோற்றுவிக்கும் அறிவு. செம்பிற்களிம்பு ஏறுவது போல், செம்பில் எப்படி களிம்பேறினா பச்சை பசையேன்னு ஒரு மாதிரி க களிம்பேறி மங்கி ஒளி மங்கி விளங்குகின்றது. அதுபோல் விஷய வாசனை மயமாய், அதாவது இந்த உலக வாசை மண் பொன் பெண் விஷயமான இந்த உலக விஷய வாசனை மயமாய் யாதும் தோன்றாது, எதுவுமே மனசில் படாது, தோன்ற தோன்றாது. அறிவின்றி அறிவில்லாமல் நிற்குங்காலம் சூரிய கிரகணம். அது அறிவில்லாத நிற்கிற க இந்த மனித தேகத்தில் இவ உடம்புல அறிவில்லாத இருக்குங்காலம் தான் சூரிய கிரகணம் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். இஃது மாயா சிருஷ்டிக்கு இயற்கையானாலும், இது நம்ம உடம்பு மாயா சிருஷ்டி தான், நிலையானது இல்லை, அழிஞ்சு போகக்கூடியது. அதனால் இது மாயா சிருஷ்டி இயற்கை தான். இயற்கையானாலும் இரும்பையும் தாமிரத்தையும், இரும்பு துருப்பிடிச்சிரு, தாமிரம் வந்து களும்பு ஏறிடு. பரிசனாதி வேதிகளால், பரிசனாதி அதை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய வேத பொருள் வேதிப்பொருள்களால் ரௌப்பிய ரௌப்பியாதி ஏமங்கள் செய்வது போல், அதாவது துலக்கிறது, நல்லா விளக்கி தேய்ச்சி நம்ம விளக்கும்போது அந்த இரும்பை அதையெல்லாம் நல்லா தேய்ச்சி சுத்தப்படுத்தும் போது தாமிரத்தையும் புளி மற்ற இதெல்லாம் போட்டு தேய்க்கும் போது அது வந்து அந்த களிம்பெல்லாம் போய் இரும்பில் துருவெல்லாம் போய் சுத்தமாகுது. அப்படி ரௌப்பியாதி ஏமங்கள் செய்வது போல் நன்முயற்சியாகிய நம்மளுடைய முயற்சி நன்முயற்சியாகிய ஜீவகாருண்யமயமாய் நம்முடைய முயற்சியினால் பசிக்கின்ற உயிர்களுக்கு ஜீவகாருண்ய உணவு வழங்கி அந்த ஜீவகாருண்யமயமாய் அதே நம்ம கடவுள் வழிபாடை நினச்சி அதையே செய்வ அதையே செய்து அந்த மயமாய் பரிச்சயம் செய்தால், இறைவனை நாம் வந்து நினைத்தால், பரிச்சயம் செய்தால் நினைத்தால் மேற்படி துருசு நீங்கும். அந்த மாதிரி நினச்சி ஜீவகாருண்ய ஒழுக்கம் செஞ்சிட்டு இருந்தால் அந்த இப்போ களும்பேறுறது, இரும்பில் துரு பிடிக்கிறது, இதெல்லாம் இந்த துரிசு படிஞ்சிருக்கிறதெல்லாம் நீங்கி தெளிவடையும் நம்ம ஆன்மாவும் ஜீவனும் துரிசு நீங்கும். மேலும் ஆசாரியர் அனுகிரகத்தாலும் நீங்கும். ஆசாரியர்னால் நம்ம குரு ஆசிரியர், நமக்கு ஆசிரியர் யார் சொல்லி கொடுக்குறாங்களோ இந்த ஆசிரியர் ஆசாரியர்னால் இப்போ நமக்கு வந்து வள்ளற்பெருமான் தான் ஆச்சாரியர்னு நம்ம சொல்ல முடியும். மேலும் ஆசாரியார் அனுகிரகத்தாலும் நீங்கும். இது வெள்ளற்ப வள்ளற்பெருமான் அனுகிரகம் செஞ்சாங்கன்னா நமக்கு வந்து இது நீங்கும். இப்படி இருக்கும்போது இது பிண்ட பிண்ட அண்ட கிரகண சித்தாந்தம். இது பிண்டத்திலையுமே அண்டத்திலையும் இருக்கின்ற கிரக கிரகணம் என்று சொல்லக்கூடிய சித்தாந்தம். அண்ட பிண்ட நிலைகள், அண்ட பிண்ட திசைகள். வடக்கு பாகம் நட்சத்திர பிரகாசம், அதாவது வடக்கு பாகம் நட்சத்திர பிரகாசமாக இருக்கும். கிழக்கு பாகம் சந்திர பிரகாசம், மேற்கு பாகம் சூரிய பிரகாசம், தெற்கு பாகம் அக்னி பிரகாசம். தெற்கு தான் அக்னி. கிழக்கு திக்கை நோக்கி தியானம் செய்கின்றது போக சித்தியை பெறுவதற்கு. மேற்கு திக்கை நோக்கி தியானம் செய்வது சொர்ண சித்தியை பெறுவதற்கு. சொர்ணம்னா தங்கம், தங்க உடம்பை பொன் உடம்பை பெறுறதுக்கு. தெற்கு திக்கை தெற்கு திக்கை நோக்கி தியானம் செய்கிறது சாகா கலையை நித்திய தேகத்தையும் ஞான சித்தியையும் பெறுகிறதுக்கு. அந்த சாகாத மரணமிலா பெருவாழ்வை அடைஞ்சு நித்திய தேகத்தை பெற்று ஞான சித்தியை அடைவதற்கு தெற்கு முகமாக நாம் வந்து தெற்கு நோக்கி தியானம் செய்கிறது. வடக்கு திக்கை நோக்கி தியானம் செய்வது சுத்த சித்த சுத்தியை பெறுவதற்கு. நாம் வடக்கு நோக்கி தியானம் செஞ்சோம்னா அது சித்தம்னா நம்ம மனம் புத்தி சித்தம், இது வந்து சுத்த சுத்தம் அடையிறது. அது சு சுத்த மனம் புத்தி சத்தம் எல்லாம் சுத்தம் அடையிறதுக்காக வடக்கு நோக்கி நாம் தியானம் செய்கிறது. வடக்குங்கிறது கால்புறம். வடக்குத ஒரு பிண்டமோ அண்டத்திலேயோ வடக்குங்கிறது கால்புறம். தெற்கு தலைப்பாகம், தெற்குத தலைப்பாகம். இதனால் தான் தெற்கு ஞானத்தில் சிறந்தது என்று சொல்கிறார்கள், வடக்கு அஞ்ஞானத்தில் அழுந்தியது என்று சொல்கிறார்கள். தலை கீழ், தலைங்கிறது கீழ், கால்ங்கிறது மேல். நம்ம உச்சி பகுதியை கால், இறைவனுடைய கால் இருக்கிற இடம், அதுதான் கால்ங்கிறது. அடி கா கால் மேல் என்பதற்கு இதுதான் நியாயம் வள்ளல் பெருமான் என்று சொல்கிறார்கள். அடி கீழ், அடிங்கிறது கீழ், முடிங்கிறது மேல். அடிங்கிறது தலை, தலைத்த அடி, இறைவனுடைய அடி இருக்கிற இடம். முடிங்கிறது நம்முடைய கால் பாகம். தலை வந்து கிழக்கு பாகம், கால் வந்து மேற்கு பாகம். கிழக்கு தாழ்ந்தது, மேல் திக்கு உயர்ந்தது. மேலும் இவற்றை அனுபவத்தால் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். பிண்ட திசை கிழக்கு, தெற் கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு என்பவற்றில் தலை தெற்கு, கால் வடக்கு, நெற்றி கிழக்கு, முதுகு மேற்கு. அண்ட பிண்ட அமுதங்கள் என்னென்னா, அண்ட பிண்டத்தில் அமுதங்கள் என்ன என்னென்னா அண்ட அமுதம் நாலு, பிண்ட அமுதம் நாலு. அக அமுதம் அண்டத்தில் அக அமுதம், பிண்டத்துலேயுமே நம்ம உடம்புலையுமே அக அமுதம், உள்ளே சுரக்கிற அந்த அமுத நீர். அகப்புற அமுதம், அது இப்போ அகப்புற அமுதம்னாக்கா இந்த மேகத்தில் மழை பொழியிறது, இந்த மாதிரி பனி பெய்யறது, இதெல்லாம் அகப்புற அமுதம். அகப்புற அமுதம்ங்கிறது நம்ம உள்ளே சுரக்கிற அந்த இனிப்பான ஒரு வகை அமுத நீர். புற அமுதம், புறத்தில் விய விர வியர்வின்னு சொல்லுவா, அகத்தில் அது மழை. புறத்தில் அமுதம்னா நமக்கு வியர்வைன்னு சொல்லலாம். புற அமுதம், புற புறப்புற அமுதம்ங்கிறது மழை அண்டத்தில். புறப்புற அமுதம் இங்கு வந்து உடம்புல வந்து வியர்வை, மழை. இன்று நேரம் ஆயிடுச்சு, அடுத்த இது ஒன்றையும் படிச்சிடலாம். புகையின் மழைங்கிறது புகையின் மூன்றாவது கலையின் சீதள சக்தியினால், அதாவது குளிர்ச்சியான சக்தியினால் மழை உண்டாகிறது. இதுபோல் சூரிய கிரகண உஷ்ண ஆவியாகிய புகை ஔஷதிகளிலும், அதாவது மருந்துகளிலும், நீரிலும், பா உலகத்திலும் மலைகளிலும் உள்ள திரவ சக்தியை கிரகித்து வாயு மண்டலத்தில் சேர்த்து மேலும் கீழும் உஷ்ணம் நிரம்ப மத்தியில் உள்ள திரவ அணுக்கள், அதாவது ஆகாயத்தில் உள்ள திரவ அணுக்கள் புழுங்கி புழுங்கி போய் நீராய், நமக்கு புழுக்கம் புழுக்கமாக இருந்தால் உடம்பு வேக்குதுங்கள, அது மாதிரி புழுங்கி நீராய் காலபேத வண்ணம் வாயுவால் பிரேரிக்கப்பட்டு அசைக்கும்போது, வாயு அடித்து கா காற்றடித்து அசைக்கும்போது கீழும் மேலும் உள்ள உஷ்ணவாயு தடிப்பு விலகும்போது மின்னலாகிய பிரகாசமும் நெருங்கி ஒன்றுபடும்போது சத்தமாகிய இடியும் அத்தொனியால் படலம் போல் மூடியிருந்த காராகிய, கார்னா க கருப்பு கருப்பு வண்ணம், கரு காராகிய மேகம் விலகி வாயுவால் கலங்கிய போது மழை உண்டாகும். அப்படி காற்றடித்து அந்த மாதிரி ஒன்றோட ஒன்று அந்த மேகம் அடிக்கும்போது மின்னல்.